கர்மவீரர் காமராஜர் ஐயா அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்துல 9 ஆண்டுகள்ல பூட்டி கிடந்த 6000 பள்ளிகளை திறந்தாங்க. 20,000க்கு மேற்பட்ட புதிய பள்ளிகளை உருவாக்குனாங்க. ஆட்சிக்கு வந்த பொழுது வெறும் 53 கல்லூரியில 39,000 மாணவர்கள் படிச்சாங்க. 9 ஆண்டுகள்ல இந்த 53 கல்லூரிகளை 63 கல்லூரிகளாக மாற்றி அதுல 49,500 மாணவர்கள் படிக்கும் அளவுக்கு அதை உயர்த்தி காட்டினாங்க. 9 அணைகள் கட்டியிருக்கின்றார்கள். 9 அணைகள் இன்னைக்கும் நல்லா இருக்கு. தமிழருமணியன் ஐயா சொன்னாங்க, கலைஞர் கருணாநிதி அவர்கள் உருப்படியாக கட்டின ஒரே ஒரு அணை கொடவனாறு அணை மட்டும்தான். அதுவும் கூட அடிச்சு போயிருச்சு. அந்த அணையும் இன்னைக்கு இல்லை என்கின்ற வார்த்தையை மேடையில் இருக்கும் போது சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் கம்பேரிட்டிவ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதெல்லாம் இருக்கு. ஆனா இன்னைக்கு தமிழகத்தினுடைய நிலையை பாருங்க ஐயா. 37,000 அரசு பள்ளிகள் இருக்கிறது. அதுல 4,500 அரசு பள்ளிகள்ல தலைமை ஆசிரியர்கள் கிடையாது. 37,000 பள்ளியில 4,500 அரசு பள்ளிகள்ல தலைமை ஆசிரியர்கள் கிடையாது. 19,260 ஆசிரியர் பணியிடங்கள் இன்னைக்கு காலியா இருக்குதுங்க ஐயா. இன்னைக்கு புள்ளி விவரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா 19,260 ஆசிரியர் பணி. 10,000 பள்ளிக்கூடத்தினுடைய கட்டடங்கள் சிதிலமடைந்திருக்கிறது என்று 3 ஆண்டுகளுக்கு முன்பு பட்ஜெட் கூட்டத்தொடர்ல தமிழகத்தினுடைய அமைச்சர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். 10,000 பள்ளிக்கூடங்கள் சிதிலமடைஞ்சிருக்கு. ஆனா இத்தனை காலமாக எத்தனை பள்ளிக்கூடங்கள் இந்த 3 ஆண்டுகள்ல கட்டி இருக்கின்றார்கள், புதுப்பித்திருக்கின்றார்கள் என்கின்ற கணக்கு நம்ம யாருகிட்டயுமே இல்லைங்க ஐயா. தொடர்ந்து பேசிக்கிட்டே போலாம். காமராஜர் ஐயாவுடைய காலம் என்னைக்கு, இன்னைக்கு தமிழகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு இந்தியாவினுடைய வளர்ச்சி பிரதேசமாக கிட்டத்தட்ட 45 ஆண்டுகள் இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக இருந்த தமிழகம் இன்னைக்கு 3வது இடத்துக்கு போயிருக்கோம். 2வது இடத்திற்கு உத்தரப்பிரதேசம் வந்திருக்கின்றார். 2029 முடியும் பொழுது தமிழகம் உறுதியாக இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை எடுத்தீங்கன்னா 5வது இடத்திற்கு சென்றிருப்போம். 45 ஆண்டுகள் தக்க வைத்த 2வது இடத்தை விட்டுக் கொடுத்து 2029 முடியும் பொழுது 5வது இடத்திற்கு பொருளாதாரத்தில் செல்ல ஆரம்பிக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய குழந்தைகள் வாழக்கூடிய தமிழகம் எப்படி இருக்கும் என்கின்ற சிந்திச்சு பார்த்தீங்கன்னா பயமா இருக்கு, கவலையா இருக்கு. இந்த நம்முடைய தமிழ்நாடு என்ன ஆகும் என்று நினைக்கும் பொழுது படபடப்பு வந்து விடுகிறது. எந்த குறியீடு எடுத்து பார்த்தாலும் கூட கீழே போக ஆரம்பிச்சிட்டோம். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய முதலீடு இன்னைக்கு இந்தியாவில 6வது இடத்தில் இருக்கின்றோம். மாணவர்களுடைய கற்கும் திறன் 5ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் கற்கும் திறன் எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்னிந்தியாவில கடைசி இடத்தில் இருக்கின்றோம். அது கேரளாவாக இருக்கட்டும், புதுச்சேரியாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், ஒன்றுபட்ட ஆந்திர பிரதேசாக இருக்கட்டும், தென் இந்தியாவில கடைசி இடத்துல இருக்கிறோம். இன்னைக்கு இப்படிப்பட்ட தமிழகத்தை உருவாக்கிவிட்டு நாங்கள் கொடுப்பது கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி என்று மார்த்தட்டினால் நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க சொல்லுங்க ஐயா. எனக்கு அதையெல்லாம் தாண்டி ஒருபடி போயிட்டாங்க இருக்குதுங்க ஐயா. என் கையில ஒரு புகைப்படம் இருக்கும், இந்திய நம்முடைய மேப்புங்க ஐயா, அது நம்முடைய வரைபடம் இது. இதை முழுமதியா பாத்தீங்கன்னா ஐயா, இதை வந்து வேற வேற கலர்ல வச்சிருக்கிறாங்க, வேற வேற கலர்ல இருக்குதுங்க ஐயா. வேற வேற கலர், ஆரஞ்சு கலர்ல இருக்குது, இதை பாருங்க ஐயா, மஞ்சள் கலர்ல இருக்கு, இது வந்து சிவப்பு கலர்ல இருக்கு. இது ஒரு குறியீடு. ஒரு வாரத்திற்கு முன்பு நம்முடைய மத்திய அரசு நித்தி ஆயோக் ஒரு டேட்டா வெளியிட்டிருக்கிறார். இன்னைக்கு இந்தியாவில ஒரு சராசரியாக ஒரு தனி மனிதன் குடிக்கக்கூடிய தண்ணீரின் அளவு எவ்வளவு வேணும்? பிரச்சனையே இல்லாம ஒரு தனி மனிதனுக்கு ஒரு ஆண்டுக்கு 1700 மீட்டர் கியூப் தண்ணி வேணுங்க ஐயா, பிரச்சனையே இல்லாம குடிக்கிற தண்ணி. 2025 எப்படி இருக்கு அப்படிங்கிற மேப்பை நீங்க பார்க்கலாங்க ஐயா. 2025 இன்னைக்கு. அதுல இந்தியாவில் நல்லா உத்து பாத்தீங்கன்னா ஐயா, இந்த சிவப்பு அப்படிங்கிறது அப்சல்யூட் ஸ்கேரிசிட்டி, அதாவது 1700 கியூபிக் மீட்டர் வேணும். ஆனா 500 கியூபிக் மீட்டரை விட கம்மியாக இருக்கக்கூடிய பகுதி எதுன்னு பாத்தீங்கன்னா அந்த சிவப்பில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாநிலம் தமிழகம் மட்டும்தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமைங்க ஐயா 2025 கிட்டத்தட்ட இன்னைக்கு 16 மாவட்டங்கள் அந்த குறியீட்டில் இருக்கிறாங்க. 2050 எப்படி இருக்கும் என்று ஒரு யூகம் கொடுத்திருக்கிறார். மறுபடியும் இந்தியாவுடைய வரைபடத்தை பாருங்க. இந்த சிகப்பு எங்க இருக்குன்னு மட்டும் உத்து பாருங்க ஐயா. சிகப்பு என்பது தமிழகம் முழுவதுமே இருக்கு. 2050 38 மாவட்டங்கள் இருக்கக்கூடிய தமிழகத்துல 36 மாவட்டத்துல குடிப்பதற்கு சராசரியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு 3ல் 1 பங்கு தண்ணீர் மட்டும்தான் கிடைக்கும் என்பது நித்தி ஆயோக்கினுடைய ஆய்வறிக்கை போன வாரம் கொடுத்ததுங்க ஐயா. இந்தியாவில் எந்த மாநிலமும் கூட சிவப்பு என்பதற்கே போகல. இதற்கு காரணம் என்ன என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும். இதற்கு காரணம் ஒரு விஷயத்தை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், காமராஜர் ஐயா 9 அணையை கட்டினாங்க, கருணாநிதி ஐயா ஒரு அணையை கட்டினாங்க, அதை அடிச்சுட்டு போயிருச்சு. இன்னைக்கு எங்க போனாலும் கூட தேர்தல் பிரச்சாரத்துல மக்கள் வைக்கக்கூடிய கொள்கை, காமராஜர் ஐயா காலத்துல அந்த கால்வாயை வெட்டிட்டாங்க, நீங்க இதை ஒரு 100 கிலோமீட்டருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுவேன்னு உங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுங்க, அல்லது நீங்க மத்திய அரசுக்கு சொல்லி இதை இன்னும் ஒரு 200 கிலோமீட்டருக்கு இழுக்கிறேன்னு சொல்லுங்க. எனக்கு தமிழகத்துல எங்கே சென்றாலும் கூட காமராஜர் ஐயா கட்டியிருக்கிறாங்க, கொஞ்சம் அதை முன்னாடி கொண்டு போங்க. காமராஜர் ஐயா அவர்கள் தன்னுடைய ஆட்சி அவரே வேண்டாம் என்று விட்டுவிட்டு சென்ற பொழுது தமிழகத்துல விவசாயம் நடைபெற்றதற்கான எத்தனை லட்சம் ஏக்கர்ல விவசாயம் நடந்ததுனாங்க, 70 லட்சம் ஹெக்டேர்.
70 லட்சம் ஹெக்டேர் நிலத்துல விவசாயம் நடந்துச்சு. ஆனா இன்னைக்கு எத்தனை இடத்துல விவசாயம் நடக்குதுன்னா 46 லட்சம் ஹெக்டேர், 46 லட்சம், 24 லட்சம் ஹெக்டேர் விவசாய பரப்பளவு சுருங்கி இருக்கிறது. தண்ணீர் இல்லை, பாசன வசதி இல்லை, அதற்கான எந்த முயற்சியும் யாரும் எடுக்கல. எதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டணி ஆட்சி 2026 வேண்டும் என்றால், தவறு செய்தவர்கள் எப்பொழுதுமே சரி செய்ய போவது கிடையாது. 50 ஆண்டுகளாக ஆட்சியிலிருந்து தவறு செய்தவர்கள் எப்படிங்க 2026 சரி பண்ண போறாங்க? ஒரு பக்கம் 2050 குடிப்பதற்கான தண்ணி 3ல் 1 பங்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாநிலமாக தமிழகம் இருக்கும். இன்னொரு பக்கம் விவசாயம் செய்யக்கூடிய நிலம் சுருங்கி இருக்கு. இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய விவசாய நிலத்திற்கும் கூட காவிரி தாய் எட்டி பார்க்கவில்லை. காவிரி தாயை அங்கேயே போட்டு கண்ணீர் சிந்த வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதிலே அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. மறுபடியும் ஏதோ ஒரு கட்சி 2026 ஆட்சியில் அமர்ந்தால் எப்படி ஒரு புதிய தமிழகத்தை அவர்களால் உருவாக்க முடியும் என்பதை நீங்கள் ஒரு நிமிஷம் சிந்திச்சீங்கன்னா போதும். இடத்தில் இருக்கின்றோம். மாணவர்களுடைய கற்கும் திறன் 5ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் கற்கும் திறன் எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்னிந்தியாவிலே கடைசி இடத்தில் இருக்கின்றோம். அது கேரளாவாக இருக்கட்டும், புதுச்சேரியாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், ஒன்றுபட்ட ஆந்திர பிரதேசாக இருக்கட்டும், தென் இந்தியாவில கடைசி இடத்துல இருக்கிறோம். இன்னைக்கு இப்படிப்பட்ட தமிழகத்தை உருவாக்கிவிட்டு நாங்கள் கொடுப்பது கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி என்று மார்த்தட்டினால் நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க சொல்லுங்க ஐயா. எனக்கு அதையெல்லாம் தாண்டி ஒருபடி போயிட்டாங்க. சத்தியமூர்த்தி பவன் அதனுடைய மாட்சி எப்படி இருந்தது பாரு. கர்ம வீரர் காமராஜர் ஐயா சென்ற இடம், அமர்ந்த இடம், மாபெரும் தலைவர்கள் சென்ற இடம், ஐயா மூப்பனார் ஐயா அவர்கள் வாழ்ந்த சென்ற இருந்த இடம், அண்ணன் ஜி.கே. வாசன் அவர்கள் தமிழகத்தினுடைய தலைவராக சத்தியமூர்த்தி பவனில் அமர்ந்த இடம். இன்னைக்கு சத்தியமூர்த்தி பவனுடைய நிலைமை என்ன, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் எப்படிப்பட்டவர் என்பதை கடந்த 10 நாட்களாக நாம் பேசிக்கிட்டே இருக்கிறோம். யார் வந்திருக்கிறாங்க, என்ன செஞ்சிருக்கிறாங்க, எப்படிப்பட்ட குற்றம் புரிந்தவர்கள் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாங்க.